Tirunelveli மாவட்டம் கூடங்குளம் அருகே இருக்கேன்துறை கிராமத்தில் குவாரியில் மண்கற்கள் சரிந்து விபத்துக்குள்ளாகி இருக்கிறது. இந்த விபத்தில் ஒருவர் உயிரிழந்ததாக தகவல் வெளியாகி இருக்கிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் சிவமணி. சிவமணி, இந்த விபத்து எப்படி நேரிட்டது, விவரங்கள்?
திருநெல்வேலி மாவட்டத்துல கடந்த நான்கைந்து ஆண்டுகள்ல இருபத்தி ஐந்திற்கும் மேற்பட்ட புதிய கல்குவாரிகள் துவங்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக ராதாபுரம் தொகுதிக்குட்பட்ட பகுதியில மட்டும் இருபதுக்கும் மேற்பட்ட கல்குவாரிகள் செயல்பட்டு வருகிறது. இந்த நிலையில இருக்கந்துறை பகுதி, அதாவது கூடங்குளம் அணுமின் நிலையத்தை அடுத்த இருக்கந்துறை பகுதியில இருக்கக்கூடிய அந்த கல்குவாரியில இருக்கந்துறை பகுதியில் இருக்கக்கூடிய அந்த கல்குவாரியில இந்த கல் உடைக்கும் பணி அப்படிங்கிறது நடைபெற்று வந்திருக்கிறது. அப்போது பணியில் ஈடுபட்ட மூவர் திடீரென அதுல ஏற்படக்கூடிய நிலச்சரிவு, அந்த மேலே இருக்கக்கூடிய பகுதியில் இருக்கக்கூடிய கற்கள் மண் சரிவு ஏற்பட்டிருக்கிறது. இதுல மூன்று பேர் சிக்கிக் கொண்டதாக தெரிய வந்திருக்கிறது. இதன் அடிப்படையில காவல்துறையினர் மற்றும் தீயணைப்பு மீட்பு படையினருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிற நிலையில அருண் என்பவர் உயிரிழந்ததாக தற்போது தகவல் கிடை கிடைத்திருக்கிறது. இரண்டு பேர் உள்ளே சிக்கிக் கொண்டதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. தற்போது தீயணைப்பு மற்றும் மீட்பு படையினர், காவல்துறையினர் சம்பவ இடத்துல தேடுதல் வேட்டை நடத்தி வருகிறார்கள். ராதாபுரம் வட்டாட்சியர் அந்த பகுதிக்கு சென்றிருக்கிறார். அந்த நிலச்சரிவு ஏற்பட்ட சம்பவங்கிறது ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. தற்போது அந்த தேடுதல் பணி அப்படிங்கிறது உள்ளே சிக்கிக் கொண்டதாக கொண்டதாக கூறப்படும் நபர்களை தேடுதல் பணி அப்படிங்கிறது துவங்கி இருக்கிறது. மோனிஷா.
விவரங்களுக்கு நன்றி சிவமணி.